Winners do not do different things, but they do things differently. Winners do not lose anything. Either they win or they learn. இந்த ரெண்டு ஒரு வெர்சஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒன்று வந்து ஒரு ஃபாரினில் ஒருத்தர் சொன்னது, ரெண்டாவது நம்மளுடைய மகாத்மா காந்தியடிகள் சொன்னது. பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் ரெண்டு நடக்குது. ஒன்று, அவர் வெற்றி அடைகிறார், இல்லைன்னா லேர்ன் பண்ணுறார், கற்றுக்கொள்கிறாராம், தோல்வி அடையவில்லை. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் நீங்கள் கவனிக்கணும். ஸோ அப்போ ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது அல்லது ஒருத்தர் சக்ஸஸ் பர்சனாக ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் சக்ஸஸ் தான் எப்பயுமே. ஈவன் தோற்றாலும் கூட அவர் சக்ஸஸ்ன்றார். அதான் winners do not lose anything, அவங்க எதையுமே இழக்கவில்லை. ஒன்று வெற்றி பெறுகிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள். ஸோ ஒவ்வொரு முறையும் நாம் தோல்வி அடையும் பொழுது இந்த பழமொழியை தான் நம்ம இந்த ஞாபகம் வச்சுக்கணும். எந்த விஷயமாக நாம் இருந்தாலும், எந்த முயற்சியாக இருந்தாலும் ஒன்று வெற்றி பெறுவோம் அல்லது கற்றுக்கொள்வோம். அந்த தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் தான். Failures are the stepping stone for success அப்படின்னு சொல்ல மாதிரி இதுதான். அதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன வெர்சஸ் பாருங்கள், winners do not do different things. வித்தியாசமாக எதையும் செய்வதில்லை, செய்வதையே வித்தியாசமாக செய்கிறார்கள். இது ஹோட்டலாக இருக்கட்டும் அல்லது ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், அது என்ன விஷயம்னாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் என்று ஒரு யூனிக்னஸ் இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்கும். அந்த உங்களுடைய அந்த தனித்தன்மையை நீங்கள் வந்து டியூன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக சக்ஸஸ் அடைய முடியும். இதுதான் வந்து ஒரு ஒவ்வொரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனும் சொல்கிறது. ஸோ வின்னர்ஸ் சொன்னால் கேட்டுக்குவாங்க இல்லைங்களா? அப்போது அவங்க அந்த வின்னிங் அடைவதற்கு அல்லது அதை நம்ம வந்து ஜெயிப்பதற்கு எவ்வளவு விஷயங்களை அவங்க கற்றுக்கொண்டு இருப்பார்கள் அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்க்கணும். சார், நான் எனக்கு போன டைம் வந்து TRB யில் ஒரு மார்க்கில் போயிடுச்சு, 2 மார்க்கில் போயிடுச்சு, இல்லை நான் வந்து ஐவி வரைக்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிருந்தேன், இப்படிலாம் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அந்த கற்றுக்கொண்ட பாடத்திலிருந்து திரும்ப வந்து நீங்கள் வந்து மீண்டு வரணும். இல்லை என்ன தவறு செய்தோம் என்பதை நீங்கள் சரி பண்ணணும். அங்கே என்ன தவறு பண்ணீங்க, அந்த ஒரு மார்க் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன் வந்து அந்த மார்க் குறைஞ்சிருச்சு, ஸோ அது கூட்டுவதற்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குது அப்படின்ற விஷயத்தை நாம் தேடி பிடிச்சி கற்றுக்கிட்டோம்னா நீங்களும் ஒரு வின்னராக முடியும். அதான் சொல்லணும். எதையும் செய்தாலும் நமக்குன்னு ஒரு வியூ இருக்கும், எப்படி பண்ணணும் ஒவ்வொருத்தரும் இருக்கும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 40 குறள் இருக்குது, அதை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாக்டிக்ஸ் வச்சுருப்பாங்க அதை மனப்பாடம் செய்வதற்கு. அதை போன்று தான் படிப்பதாக இருக்கட்டும் அல்லது எக்ஸாமாக இருக்கட்டும், சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு வந்து பிக் கொஸ்டின்ஸ் எழுதுவான், கடைசியில் தான் நான் ஒன்று எழுதுவேன் சார் அப்படின்னு சொல்லுவான். இப்படி நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பேர் வந்து அவங்கவுங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய சக்ஸஸ் அமையும். நம்ம வந்து அதுவும் சொல்லுவேன் நான் ஒவ்வொரு முறையும், don't be a follower, you must be a leader. நீங்கள் ஃபாலோயராக இருக்காதீங்க, அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே பின்பற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது உங்களுடைய கருத்துக்கு ஏற்றதாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா you go your own way, உங்கள் வழியில் நீங்கள் போங்க, கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். அப்போது அந்த ஜெயிப்பது என்பது நீங்கள் கற்றுக்கொண்ட தோல்வியிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம்தான் உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக மாற்றுகிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. Winners do not do different things, but they do things differently. அதை எதையும் வித்தியாசமாக செய்கிறதில்ல, செய்வதையே கொஞ்சம் வித்தியாசமாக செய்யும் பொழுது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறாங்க. இப்போ ஜிம்னாஸ்டிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய தனித்திறமையை காட்டினாலும் யார் ஒரு புதுமையான ஒரு அணுகுமுறையை கையாண்டு அந்த டைவிங் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ் அடைவாங்க. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த அது what ever maybe, அது விளையாட்டாக இருக்கலாம் அல்லது படிப்பாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ நான் என்ன மாதிரி படிக்கிறேன், என்ன மாதிரி மெமரி பண்ணுறேன்றதை உங்களுக்கு அது அப்ளை ஆகாது. நான் அதிகாலையில் எழுந்து படிப்பேன். இல்லை சார் எனக்கு அதிகாலைலாம் படிக்க முடியாது, எனக்கு நைட்டு 12 1 மணி வரைக்கும் படித்தேன்னா நான் படிப்பேன். நான் 9 மணிக்கு சத்தியமாக அதுக்கு மேலே தூங்கிடுவேன், எனக்கு படிக்கவே வராது, படிக்க முடியாது. அப்போது ஒவ்வொருத்தருடைய இதுவும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதான் சொல்லுவேன், don't be a follower, be a leader. நீங்கள் உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த யூனிக்னஸை எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றியானது அமையும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தலை, அதுதான் வந்து நம்ம சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த சக்ஸஸுக்கு தேவையான செவன்த்து சென்ஸ் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த சென்ஸை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். அப்போது உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு வழி வச்சுருப்பீங்க, அதை முழுமையாக பயன்படுத்துங்க, தோல்வியிலிருந்து மீண்டு வாங்க, அப்போ தான் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இந்த பார்டரில் இருக்கவங்களுக்கான அடுத்த வாய்ப்பு மிக அடுத்து வரக்கூடிய அந்த தேர்வில் சிலபஸஸ் எல்லாம் ரொம்ப வாஸ்ட்டாக இருக்குது. இப்போவுமே ஒரு கடின உழைப்பை போட்டால்தான் நீங்கள் வந்து நிச்சயமாக ஜெயிக்க முடியும், இல்லைனா கண்டிப்பாக முடியாது. அப்போது வெல்வதற்கு அல்லது கற்றுக்கொள்வதற்கு, கற்ற பின்பு அதிலிருந்து தெளிந்து வருவதற்கான உபாயம் சொல்லியாச்சு. அப்போது பழசில் நீங்கள் கற்றதிலிருந்து மீண்டும் வந்து நீங்கள் வெற்றியாளராக மாற வேண்டுமென்றால் அப்போது அந்த கற்றதிலிருந்து, அந்த தோல்வியிலிருந்து கற்ற பாடத்தை சரி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். ஸோ இதுதான் இன்றைக்கி ஒவ்வொரு வெற்றியாளரும் சொல்லக்கூடிய விஷயம். இதுதான் அந்த காந்திஜியினுடைய ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எதையும் வெற்றியாளர்கள் எதையுமே இழப்பதில்லை, ஒன்று வெல்கிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, இனிமேல் கண்டிப்பாக வெல்வீங்கன்னு சொல்லலாம். அதுபோக நம்முடைய சேனலில் காமர்ஸ்க்கான மெட்டீரியல் இந்த வீக் எண்டு கரெக்டாக அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஸோ இந்த கீழே தர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்கும். Material with question bank, commerce English medium first அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய சேனலில் இந்த மோட்டிவேஷன் போக அப்பப்போ வரக்கூடிய அப்டேஷனையும் தொடர்ந்து பாருங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.